ஒன்றுமே இல்லாமையிலிருந்து ஆண்டவர் வந்து என்னை கர்த்தர் தூக்கி எடுத்தார் இதே பட்டணத்திலே. ஸோ அருமனை பக்கத்தில் வந்து வலியவளை என்கிற இடத்துல வந்து ஒரு குடிகாரனுடைய மகனாக நான் பிறந்தேன். எங்கள் அப்பா வந்து 2 பிராண்ட் ஷாப்புக்கு எங்கள் அப்பா ஓனராக இருந்தார். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தோம். எங்கள் அப்பாவுடைய குடிப்பழக்கத்தினால எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற நிறைய ஆசீர்வாதங்களை நாங்கள் இழந்தோம். அப்போது நாங்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, கிருஷ்ணர் பக்தர்களாக இருந்தோம். ஸோ அப்போ தான் வந்து ஒரு வயதான அம்மா வந்து என்னையும் எங்கள் அக்காவையும் பக்கத்தில் இருக்கிற ஒரு சர்ச்சுக்கு நேராக நீங்கள் சர்ச்சுக்கு போகலாம்ல அப்படின்னு வழி நடத்தினாங்க. ஆனால் உண்மையிலே சர்ச்சுக்கு நான் போகிறதுக்கு காரணம் வந்து எனக்கு பைபிள் பிடிச்சிருச்சு அப்படின்றதுக்காக அப்படி அல்ல. ஸோ எங்கள் பாஸ்டர் வந்து எங்களை ரொம்ப நேசித்தார். அதனால் சர்ச்சில் வந்து நிறைய ப்ரைஸ் கிடச்சிருச்சு. அதே போல் வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து சென்னையிலிருந்து பாஸ்டர் டேவிட் எத்ராஜ் அப்படின்னு ஒரு ஊழியக்காரர் வருவார். அவர் வரும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2 ஆப்பிள் பழம் கொடுப்பார். ஸோ அந்த ஆப்பிள் வந்து அது வந்து பெரிய பணக்காரங்க சாப்பிட்றது. அந்த 2 ஆப்பிள் பழத்தை 2 கையில் கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே சர்ச்சுக்குள்ளே போனது ஆப்பிள் பழத்துக்காகவும் ப்ரைஸுக்காகவும் தான். ஸோ எங்கள் பாஸ்டர் வந்து எல்லாத்துக்குமே ப்ரைஸ் கொடுப்பாரு. சீக்கிரமாக சர்ச்சுக்கு வந்தோன்னா ஒரு ப்ரைஸ் கொடுத்துருவாரு. வசனம் எல்லாரோடையும் அதிகமாக சொல்கிறவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துருவாரு. பாட்டு போட்டியில் ஃபஸ்ட் எடுக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துருவாரு. எக்ஸாமில் ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துருவாரு. செய்தியை கவனிக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் ஆல் ஃபஸ்ட், எல்லா ஸ்டூடெண்ட்லேயும் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் ஒருத்தரை தெரிஞ்சுட்டு அவங்கள அவரே மார்த்தாண்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள நிற்க வச்சு அவங்களுடைய ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வாங்கி கொடுப்பாரு. ஸோ வருஷா வருஷம் வந்து நான் சர்ச்சில் இருந்து அந்த டிசம்பரில் அந்த சண்டே ஸ்கூல் ஆனிவர்சரி முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது சில நாட்களில் வந்து எங்கள் அம்மாலாம் வந்து சாக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ ப்ரைஸு வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோடனே சொந்தக்காரங்கெல்லாம் அப்போ வருவாங்க. ஏன்னா ப்ரைஸ் வாங்கியிருப்பாங்க, ஒரு தட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. ஸோ அப்படி தான் வந்து இந்த சர்ச்சுக்குள்ளே என்ட்ராக ஆரம்பித்தோம். ஆனால் அவங்களுடைய அரவணைப்பு, இந்த ஊழியக்காரருடைய ஆறுதல்கள் என்னமோ அவங்களுக்குள்ளே இருக்கிறது ஒரு பெரிய பாதுகாப்பாக அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ ஆண்டவரை ரொம்ப நெருங்க ஆரம்பித்தேன். எங்கள் பாஸ்டர் வந்து எங்களை ரொம்ப அன்பாலாம் நடத்தலை, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் நடத்தினார். ஆனால் எங்கள் பாஸ்டர் வந்து எங்களுக்கு சொல்லுகிற ஒவ்வொன்றையும் நான் ரொம்ப நல்லதுன்னு நினச்சேன். எங்கள் பாஸ்டர் வந்து ஒரு பெரிய பெரம்பு ஒன்று வச்சுருப்பார் ஸ்டேஜில். இப்போ எங்கள் பாஸ்டர் இறந்துட்டாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி பெரம்பு வைக்கிற பாஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆனால் எங்கள் பாஸ்டர் ஸ்டேஜில் ஒரு பெரம்பு வச்சுருப்பார். அதில் அடி வாங்காதவங்க ரொம்ப குறைவு. அதில் அடி வாங்கினதில் நானும் ஒருத்தன். ஸோ ஒரு நாள் பாஸ்டர் பிரசங்கம் எடுத்துகிட்டே இருக்கும்போது இந்த நோட்டு எழுதுறதுக்கு பென்னு நான் கொண்டு வரல. உடனே பக்கத்தில் எங்கள் ஃப்ரெண்டு கிங்ஸ்லின்னு ஒருத்தர் இருந்தான். அவரும் இப்போ ஊழியக்காரராக இருக்கிறார். அப்போ வந்து அவன்கிட்ட கேட்டேன், டேய் இந்த பென்னு கொண்டு வரல, உன் பெண்ணத்தா அப்படின்னு கேட்டேன், வசனம் எழுதுறதுக்காக. பிரசங்கம் பண்ணிட்டு இருந்த பாஸ்டர் வந்து கரெக்டாக எங்களை பார்த்துட்டாரு. நான் கரெக்டாக பென்னு கேட்கும்போது கேட்டார். பிரசங்கத்தை நிப்பாட்டிட்டார். பிரசங்கத்தை நிப்பாட்டிட்டு, நான் இங்கே பிரசங்கம் பண்ணும்போது உனக்கு அங்கே என்ன பேச்சு அப்படின்னு எங்கள் ரெண்டு பேரையும் மேடையில் கூப்பிட்டாரு. அப்போ வந்து ஒரு 200-300 பேருக்குள்ள சர்ச்சில் இருப்பாங்க. அவருடைய முழு பலத்திலையும் அந்த குச்சி வச்சு ஓங்கி 3 அடி அடிச்சிட்டார். அடிச்சுட்டு இப்போ போய் உட்காருங்க பாருங்க, இவங்கெல்லாம் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது இவனை ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க, அதனால தான் இவங்களுக்கு 3 கொடுத்தேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசிட்டு அதுக்கப்புறம் அவர் செய்தியை ஆரம்பிச்சிட்டார். எங்களுக்கா ரொம்ப அவமானம் ஆகி போச்சு. சார் எல்லாருக்கும் முன்னாடி வச்சு பாஸ்டர் இப்படி அடிச்சிட்டாரு, நம்ம அடி வாங்கிட்டோமே அப்படின்னு. அப்போது சர்ச்சு முடித்த உடனே என் ஃப்ரெண்டு என் கூட பேசிட்டு வரான், டேய் என்னடா என்னதான் இருந்தாலும் பாஸ்டர் எல்லாருக்கும் முன்னாடி வச்சு நம்மளை அடிச்சிட்டாரு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, டேய் பாஸ்டர்கிட்ட அடி வாங்குறதெல்லாம் நமக்கு பெரிய பாக்கியம், பாஸ்டர்ட்டே அடி வாங்கிட்டோம்ல, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேருமே நல்லா தாண்டா இருப்போம் அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு உண்மையிலே நாங்கள் ரெண்டு ரொம்ப கஷ்டப்பட்டவங்களை தனியாக கவனிப்பார். அப்போ வந்து எங்கள் சர்ச்சில் இருக்கிற நிறைய பேர் மிலிட்ரியில் வெளியூர்ல எல்லாம் வேலை செய்வாங்க. அவங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி, இதை பாரா, உங்கள் சட்டை எல்லாம் உங்களுக்கு சின்னதாயிடுச்சு அப்படின்னா அதை எல்லாத்தையும் அழகாக எனக்கு அனுப்பிடுங்க, நான் எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு எங்கள் பாஸ்டர் வந்து எப்பவுமே பழைய துணிகளை வந்து எங்களுக்காக கொடுப்பார். அப்போ வந்து ஒரு நாள் வந்து டேபிள், அந்த டேபிளுக்கு மேலே ஒரு 5-6 சட்டை இருக்குது. அப்போ என்னையும் இன்னொருத்தனையும் கூப்பிட்டாரு. அப்போ வந்து சட்டை, அந்த சட்டை அப்படியே அடுக்கி வைக்கும்போது மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூ போட்ட ஒரு சட்டை இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உடனே நான் மனசுக்குள்ளே ஜெபம் பண்ணுறேன், ஏசப்பா இந்த பூ போட்ட சட்டை பாஸ்டர் வேற யாருக்குமே கொடுக்கக்கூடாது, எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுறேன். ஆனால் பாஸ்டர் என்ன பண்ணாருன்னா, என் பக்கத்தில் இருக்கான் பாருங்க, அவனை கூப்பிட்டு, டேய் இந்த சட்டையை எடுத்து போட்டு பாடுறான் அப்படின்றார். உடனே மனசுக்குள்ள நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவர் அவனுக்கு பத்தவே கூடாது, ஏன்னா எனக்கு தான் அது கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஜெபம் பண்றேன். உண்மையிலே நீங்க நம்ப மாட்டீங்க, அவன் என்னுடைய உயரம் தான் அந்த பையன். நானும் அவனும் ஒரே கிளாஸ், நானும் அவனும் ஒரே சைட்டு. அவன் போட்டு பார்த்த உடனே எங்க பாஸ்டர் அவனை பார்த்து சொல்றாரு, டேய் உனக்கு ரொம்ப பெருசா இருக்குது, நீ பென்ஸுக்கு போட்டு பாரு அப்படின்றாரு. உடனே நான் போட்டா எனக்கு கரெக்டா இருக்கு.
உடனே பாஸ்டர் சொன்னார், உனக்கு தாண்டா இது கரெக்டாக இருக்கு, நீ வச்சுக்கடா அப்படின்னு. உடனே ஏசப்பா உமக்கு ரொம்ப நன்றி ஏசப்பா அப்படின்னு. ஸோ அடுத்து வந்து இந்த அண்ணங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பழைய சர்ச்சில் இந்த கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டிருப்பாங்க. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பெரிய ட்ரெண்டு. இப்போ இருக்கான்னு தெரில. ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொயரில் நிற்கிறவங்க கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை, வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டு. எனக்கா இந்த கருப்பு பேண்ட்டு போடுறதுக்கு ரொம்ப ஆசை. வெள்ளை சட்டை ஸ்கூலில் கிடைக்கும் நமக்கு, கருப்பு பேண்ட்டு நமக்கு இல்லை. எங்கள் வீட்டில் வந்து எடுத்து கொடுக்குற அளவுக்கு வசதிகள் இல்லை. நான் வந்து ஒரு 10th படிக்கிற வரைக்கும் புது சட்டை புது பேண்ட்டு அப்படின்னு எடுத்தது எங்கள் அண்ணன் கல்யாணம், எங்கள் அக்கா கல்யாணம். ஸோ இந்த ரெண்டு. மற்றபடி பாஸ் எப்போவாது ஒயிட் சட்டை அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது தான். மற்றபடி மார்த்தாண்டம் சந்தையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பணக்காரங்கெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை துவைச்சி அயன் பண்ணி 5 ரூபா 2 ரூபாவுக்கு எங்கள் அம்மா போய் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த சட்டை அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே போட்டு அவ்வளோதான் உழப்பிடுவான். ஆனால் நான் வந்து பத்திரமா வச்சுருப்பேன். ஆண்டவரே இதை யாருக்கும் போட மாட்டேன். ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த சட்டையை போட்டு முன்னாடி போய் நின்றுட்டு கண்ணாடி முன்னாடி போயிட்டு நல்லா இருக்கா ஏசப்பா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் ஆலயத்தில் தான் போடணும்னு வச்சுருந்தேன். அப்போ வந்து ஒரு நாள் வந்து அந்த கருப்பு பேண்ட், ஆண்டவரே எனக்கு வந்து கருப்பு பேண்ட் போடணும்னு ஆசையாக இருக்குது, பட் எங்கள் அம்மா அப்பாவுக்கு அதை வாங்கி கொடுக்கக்கூடிய வசதி இல்லை, ஸோ நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த வருஷம் எங்கள் பாஸ்டர் எப்போவுமே வெள்ளச்சட்டையோட நிப்பாட்டிடுவார். அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 2 கருப்பு பேண்ட் எடுத்து கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் ஆண்டவர் மேலே இருக்கிற அந்த அன்பை வந்து எனக்கு சின்ன வயசுலேயே ரொம்ப அதிகமாக்கிருச்சு. சரி, ஆண்டவர் ரொம்ப நல்லவர், ஆண்டவர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறாரு, ஆண்டவரை நம்ம ஒன்னொன்னா நம்மளை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவரை ரொம்ப அதிகமாய் நேசிக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய வேலைக்கு போக ஆரம்பித்தேன். ஏன்னா வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால மற்றபடி இங்கே செய்கிற எல்லாருடைய வேலையை நான் செஞ்சேன். அப்புறம் செங்கல் சூளைக்கு வேலைக்கு போகணும். ஏன் அப்படின்னா இந்த 7th 6thலேருந்தே போக ஆரம்பித்தேன். ஸ்கூல் லீவ் வந்துச்சுன்னா அந்த லீவு மாதத்தில் வந்து செங்கல் சூளைக்கு வேலைக்கு போய் ஸோ அதன் மூலமாய் சம்பாதிக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுவும் இல்லாமல் ஸோ இதே பட்டணத்தில் வந்து ரொம்ப காசுக்காக சாப்பாட்டுக்காக ஸோ இறந்தவங்க போல் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாருடைய வீட்லேயும் நிறைய நேரத்தில் கறியும் சோறும் இருக்கும், அந்த ஸ்மெல்லு வரும். பட் எனக்கு எங்கள் வீட்டில் வந்து அது இருக்காது. நிறைய நேரங்களில் அப்படியே கஷ்டமாக இருந்திருக்குது. அதனால இந்த பழைய பிளாஸ்டிக் பொருட்களெல்லாம் கூட ஸோ பொறுக்கிறதுக்காக போயிருக்கிறேன். ஒரு பக்கத்தில் இந்த லீவு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தராசை வாடகைக்கு எடுத்துகிட்டு போய் பழைய பிளாஸ்டிக் பொருட்களை வாங்க ஆரம்பித்தோம். அதுலேயும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீட்டுக்கு பின்னாடி போய் இதே பட்டணத்தில் வந்து பழைய பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் பொறுக்கி அதை வந்து என்னுடைய தோளில் போட்டுட்டு ஸோ அந்த பாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிள்ளைங்க குடிச்சு முடிச்சுட்டு அந்த ஃபீடிங் பாட்டிலு அப்புறம் அந்த மருந்து பாட்டில் எல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் எடுத்து சாக்கில் வச்சு அப்படியே தலை மேலே சுமந்துட்டு போகும்போது அந்த பாட்டிலெல்லாம் உடஞ்சி அந்த மருந்து வந்து நம்முடைய உடம்புல கொட்டும் போது அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும், அவ்வளோ நாத்தமாக இருக்கும். ஸோ நாத்தத்தில் ஆனாலும் வந்து அதை ரொம்ப கஷ்டமாலாம் எனக்கு அப்போ தெரில. ரொம்ப கஷ்டமாக ஐயோ நம்ம இந்த வேலை பண்ணுறோமே அப்படின்னு தெரில. ஆனால் அந்த 8th படிக்கும்போது ஒரு நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. 8th படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அப்படியே மெச்சூர்டு வந்துச்சு. அப்போ யார் முன்னாடி வெக்கம் இருக்கு இல்லையோ, கூட படித்த பிள்ளைங்க முன்னாடி ரொம்ப வெக்கம் இருக்கும். ஸோ ஒரு நாள் வந்து நான் வந்து இந்த பழைய பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் பொறுக்க போகும்போது ஒரு வீட்டில் வந்து என்னை பிடிச்சிட்டாங்க. என்ன பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தப்பாக என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ வந்து இந்த மாதிரி காலையிலெல்லாம் வீட்டில் பொறுக்கிட்டு அப்புறம் நைட்டு வந்து எங்கெல்லாம் பாத்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு நீ திருடிட்டு போயிடுவ, நீ திருடன் அப்படின்னு சொல்லிட்டு என் சாக்கில் நான் பொறுக்கின எல்லாத்தையுமே கொட்டுனாங்க. கொட்டிட்டு அந்த சாக்கை தூக்கி வீசினாங்களா. அப்போ வந்து என்னோட கூட படித்த ஒரு பொண்ணு பார்த்தா. ஸோ அன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப அவமானமாக இருந்துச்சு. ஸோ கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ மற்றபடி இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒன்றும் ஃபீல் பண்ணலை. ஆனால் அதனால படிப்பில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. 10th 3 பாடம் ஃபெயில் ஆகிட்டேன். எங்கள் பாஸ்டர் என்னை பார்த்து சொன்னார், டேய் நீ ஒரு 10th pass பண்ணாதான்டா உன்னை எங்கேயாவது சேர்த்து விட முடியும் அப்படின்னாரு. உடனே நான் சொன்னேன், சரி டுட்டோரியலில் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அருமனையில் ஒரு டுட்டோரியலில் கொண்டு போய் எங்கள் பாஸ்டர் என்ன ஜாயின் பண்ணி விட்டார். ஸோ ஒரு வாரம் அங்கே ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க எனக்கு டீச் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு மேக்ஸ் தான் எடுத்தாங்க. அவங்க என்னென்னமோ சொன்னாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு வாரமாக அவங்க மேக்ஸ் எடுத்தாங்க, ஒரு வாரமாக ஒன்றுமே எனக்கு புரியல. அவங்க வந்து கூட்டல் தெரிஞ்சிருச்சு, பெருக்கல் தெரிஞ்சிருச்சு, கழித்தல் தெரிஞ்சிருச்சு, பெருக்கலும் வகுத்தலும் எனக்கு சுத்தமாக தெரில, என்னன்னே தெரில. உடனே அவங்க வந்து எங்கள் பாஸ்டரை கூப்பிட்டு, பாஸ்டர் இவனை இந்த டுட்டோரியல் இல்லை, உலகத்தில் எந்த டுட்டோரியலில் கொண்டு போய் சேர்த்தாலும் இவன் 10th pass பண்ண மாட்டான், அதனால இவனை கூட்டிகிட்டு போயிருங்கன்னாங்க. ஸோ எங்கள் பாஸ்டர் வந்து ரொம்ப துக்கத்தோடு என்னை கூட்டிகிட்டு வந்து மார்த்தாண்டத்தில் ஒரு ஒரு ரொம்ப ஒரு பணக்காரராக, அப்போ ஒரு பணக்காரராக இருந்தார். அவருடைய கடையில் வந்து அவருக்கு பிள்ளை இல்லை, அதனால் அவருடைய கடையில் நீ போ, அவர் உன்னை பிள்ளையா பார்த்துக்குவார் அப்படின்னு சொன்னார். சரின்னு நான் போனேன். ஆனால் அவர் என்ன பிள்ளையா பார்க்க முடியல. அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால், என்னை வந்து அந்த மாடு தங்குற குடியிருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு படிக்கட்டுக்கு கீழே என்னை தங்க வச்சார். ஆனால் நான் ஒன்றும் யோசிக்கல, சரி எங்கள் பாஸ்டர்கிட்ட எதையுமே சொல்லலை, நம்ம போய் இந்த கஷ்டம்னு சொல்ல வேண்டாம், பரவாயில்ல. ஆனால் நல்ல சாப்பாடு கொடுத்தாங்க அவங்க, அதனால் அங்கே தங்கிட்டேன். பாஸ்டர் ஒரு நாள் அந்த வீட்டுக்கு விசிட்டிங் வரும்போது என்னை தங்குற இடத்த பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. இங்கே தான் உன்னை தங்க வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நீ இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போய் குளித்துறையில் கிருபா பிரிண்டஸ் அப்படின்ற ஒரு ப்ரெஸ்ஸில் என்னை ஜாயின் பண்ணி விட்டார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்கள் வந்து அந்த குளித்துறையில் டெய்லி வீட்டிலேருந்து கிளம்பி அந்த ப்ரெஸ்ஸுக்கு போவேன்.
போகிற வழியில் எங்கள் பாஸ்டர் எப்போவுமே ஒரு வீட்டில் வந்து அவர் காலையில் சாப்பாடு அங்கே சாப்பிடுவார். போகும்போது எப்போவுமே ஸ்தோத்திரம்யா அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வழக்கம். அன்னைக்கு சாப்பிட்டு வெளியே நின்று இருந்தார். ஸ்தோத்திரம்யா அப்படின்னு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாரு. பக்கத்தில் போனேன். பைபிள் காலேஜுக்கு போறியான்னு கேட்டார். என்னை பார்த்து, இதுதான் என்னுடைய அழைப்பு. ஸோ அப்போ நான் சொன்னேன், பாஸ்டர் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி சாயந்தரம் வா அப்படின்னு சொன்னார். சாயந்தரம் சர்ச்சுக்கு போனார். அவரே தமிழ்நாடு பைபிள் காலேஜினுடைய ஃபார்ம் வாங்கி வச்சுருந்தார். அவரே ஃபில்லப் பண்ணார். எனக்கு பயங்கரமான சந்தோஷம். சரி, நம்ம படித்த படிப்புக்கு பைபிள் காலேஜா, பைபிள் காலேஜில் நல்ல சோறு கிடைக்கும்டா நமக்கு, அதுவும் நம்ம படித்த படிப்புக்கெல்லாம் காலேஜ் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஊழியத்தை குறித்து என்னன்னே தெரியாது, அதனுடைய ஒரு நாலேஜ் கூட என்னிடத்துல இல்லை. அப்போதான் வந்து என்னுடைய வீட்டில் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் வந்து ஊழியத்துக்கு போகிறேன், பைபிள் காலேஜுக்கு போகிறேன்னு சொன்ன உடனே எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் எதிர்ப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் அம்மா வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, ஒன்றை நம்பி தான் நாங்கள் கடன் வாங்கியிருக்கிறோம், இந்த கடன் எல்லாம் முடிச்சுட்டு போ அப்படின்னு. எங்கள் அப்பா ரொம்ப கோவப்படுறாரு, நீ போகிறதா இருந்தால் அப்படியே போயிரு, எனக்கெல்லாம் ஒன்றுமே நான் உன்னால் பண்ண முடியாது. உடனே நமக்கே ஒரு வரட்டு கௌரவம்னு ஒன்று வரும் இல்லை, தைரியம், வரட்டு தைரியம். ஸோ ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், நமக்கு விரோதமாக இருப்பவர் யார் அப்படின்னு சொல்லி அப்படி அந்த வயசுல ஒரு தைரியம், நீங்கெல்லாம் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, என்ன ஆண்டவர் அழைச்ச ஆண்டவர் நடத்துவார் அப்படின்னு சொல்லி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரே சண்டையா இருந்ததுனால வீட்டுக்கு உள்ள சாப்பிட முடியல. அதனால ரொம்ப லேட்டாக தான் வருவேன். வீட்டுக்கு வெளியில திண்ணையில சாப்பாடு வச்சிருப்பாங்க, சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துட்டு இந்த மாதிரியே கொஞ்ச நாள் ஓடிடுச்சு. ஸோ செங்கல் சூளைக்கு போக ஆரம்பிச்சு அந்த செங்கல் சூளைக்கு கிடைச்ச அந்த காசுல என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம், முதல் டைமாக ஒரு சட்டை அருமனையில், அதுவும் பென்ஸ் டெக்ஸ்டைல், என்னுடைய பேர்லேயே இருக்கிற அந்த டெக்ஸ்டைலுக்கு போயிட்டு ஒரு சட்டை வேணும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க கேட்டாங்க, யாருக்கு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தான் அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் பெருசாகவே கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க கொஞ்சம் பெருசாக கொடுத்தாங்க. இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெருசாக. எப்பா இது உனக்கு இல்லை, உங்கள் அப்பாவுக்கு போடுற சைஸாக இருக்குது அப்படின்னு. இல்லை பரவாயில்ல எனக்கு கொடுங்கன்னு சொல்லி என்னை விட பெரிய சைஸாக, எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு, நான் ரொம்ப வளருவேன், இந்த சட்டை பியாது கிளியாது, அப்போ வளர வளர இது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்னுடைய ஊர்லேருந்து 2000ல் கிளம்புனேன். கிளம்பும் போது அந்த பெட்டியில் ஒரே ஒரு சட்டை, புது சட்டை, மற்ற பேண்டு சட்டை எல்லாருமே இன்னொருத்தர் கொடுத்த என்னுடைய இடுப்புலையே கட்ட முடியாத. அப்போ நான் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். ஆனால் எனக்கு கொடுத்தவங்கெல்லாம் குண்டானவங்க தான் பேண்டை கொடுத்தாங்க. அதனால் பக்கத்தில் ஒரு நாரையும் வச்சுருந்தேன். ஸோ அப்படி தான் இந்த ஊரை விட்டு 2000ல் கிளம்புனேன். எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம் எதுவுமே தெரியாது. ஆனால் பைபிள் காலேஜில் உள்ளே என்ட்ராகும்போது ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட அப்படின்னு சொன்னால் நம்ம ரொம்ப நல்லா இருப்போம், நம்ம கஷ்டமே இனி படமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனேன். உள்ளே போன உடனே இங்கேயே சர்ச்சில் உள்ள பிலீவர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோப்பு, இந்த எண்ணெய், இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்து அனுப்புனாங்க. எல்லாமே காலியாச்சு, எல்லாமே தீந்துருச்சு. அப்போ எங்கள் பாஸ்டர் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் வருவார். வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவார்னா ஒரு 100 ரூபா தருவார். எப்பவுமே வந்து காசு இருக்கான்னு கேட்க மாட்டார், 100 ரூபா கொடுத்துட்டு போயிடுவார். எனக்கு மட்டும் இல்லை, காலேஜில் இருக்கிற 30 பேருக்கும் 100 ரூபா கொடுத்துருவார் எங்கள் பாஸ்டர் வரும்போதெல்லாம். என்னன்னு தெரியல, அப்ப என்கிட்ட என்ன கேட்டார் அப்படின்னு சொன்னா, காசு இருக்காடேன்னு கேட்டார். எப்பவுமே காசு இருக்கான்னு கேட்க மாட்டார். இப்ப காசு இருக்காடேன்னு கேட்ட உடனே நானும் அவர்கிட்ட என்ன இல்லைன்னு சொல்றதுன்னு சொன்னோன்னே, இருக்கு பாஸ்டர் அப்படின்னு சொன்ன உடனே எடுத்த பாச பாக்கெட் உள்ள வச்சுட்டு போயிட்டார். எல்லா அவருடைய பிள்ளை நான், அவர் சர்ச்சில் தான் வந்திருக்கிறேன். காலேஜில் இருக்கிற மொத்த பேருக்கும் காசு கொடுத்தாரு, எனக்கு மட்டும் தரல. எனக்கு இது இவர் தரமாட்டாருன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை நான். இவர் தராம போயிட்டாரு. சரி, எனக்கு எல்லாமே காலி ஆயிடுச்சு. இந்த சோப்பு காலியான உடனே இந்த பசங்க துவைச்சு முடிச்சு போன உடனே அந்த சோப்பெல்லாம் எடுத்து துவைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இந்த உடம்புல போடுற சோப்பு நிறைய பேர் ஹமாம் சோப்பு தான் பசங்க யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஹமாம் சோப்பை வந்து கடைசியாக அவ்வளோதை யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப பிளேடு மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்து என் உடம்புல போட்டு அப்படி இது பண்ணேன். பேஸ்ட்டு காலியான உடனே நிறைய பேர் இடத்துல போய் டெய்லி பேஸ்ட் வாங்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் காலையில் ரொம்ப துக்கமாயிருச்சு. நம்ம ஊரில் இருக்கும்போதும் கஷ்டப்பட்டோம், ஸோ இங்கே பைபிள் காலேஜுக்குன்னு வந்தோம், இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறோமே அப்படின்னு நினச்சி அன்னைக்கு சோர்வாக காலையில் ஜபத்துக்கு போகாமல் அப்படியே படுத்துட்டேன். இந்த பசங்க எல்லாம் வந்து என்னை எழுப்பி விட்டு, போடா போய் டியூட்டி பாடுறா அப்படின்னாங்க. உடனே என்னுடைய ப்ரஷ் எடுத்துட்டு பக்கத்து ரூமில் போய், நம்ம ஊரில் உள்ள ஒருத்தர் இருந்தார். ஸோ மாத்தூர் பக்கத்துலேருந்து ஒருத்தர் இருந்தார். உடனே நம்ம ஊர் பாஷையில் அவர்கிட்ட ப்ரஷ்ஷை நீட்டி, ஓய் கொஞ்சம் பேஸ்ட்டு கொடு ஓய் அப்படின்னு கேட்டேன். கேட்ட உடனே என்ன நினைச்சாரோ தெரியல, ரொம்ப சாஃப்டான மனுஷன், அப்படியெல்லாம் திட்டம் எல்லாம் மாட்டார். அவரை மாதிரி அவர் அன்புள்ளவரை பார்க்கவே முடியாது. என்ன நினைச்சாரோ தெரியல, ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா பிச்சைக்காரன் நாய்ங்களா, அப்படியே நீங்க வந்துடுறதா, சோறு கிடைக்கும்னா உடனே போட்டுறதா, எதையுமே நீ கொண்டு வர மாட்டியா, இப்படி இங்கேயும் இறந்து பொழைக்கிறதுக்கு வந்துட்டியா, என்னென்னமோ சொல்லிட்டாரா. எனக்கு ஏற்கனவே மனசு ரொம்ப உடஞ்சிருக்குது, இவர் இப்படி பேசின உடனே ரொம்ப உடஞ்சிட்டேன், என்னால் தாங்கவே முடியல, அப்படியே அழுக தாங்க முடியல. அப்படியே அழுதுட்டே படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கி ஒரு பாத்ரூமுக்கு முன்னாடி போய் நின்று என் ரெண்டு கையினால என் முகத்தை மூடிட்டு, ஏசப்பா உண்மையிலே ஊழியம்னா என்னன்னு எனக்கு தெரியாது, எங்கள் அப்பாவும் ஊழியக்காரன் இல்லை, என்ன நீங்கள் அழைச்சிருக்கிறீங்களா இல்லையா அதுவும் எனக்கு தெரியாது, ஆனால் ஒன்றே ஒன்று, உண்மையாக என்ன ஊழியத்துக்குன்னு என்னை அழைச்சிருந்தா இன்னையிலேருந்து யார்கிட்டையும் கையேந்தாதது மாதிரி மட்டும் வச்சிருங்க ஏசப்பா.
அப்படின்னு அப்படியே குமுறி குமுறி அழுறேன். என்னால் தாங்கவே முடியல, என்னமோ ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. உடனே அந்த லீடர் ஒருத்தர் வந்து என் தோளை தட்டி, ஏண்டா திடீர்னு வீட்டு ஞாபகம் வந்துச்சா, அழுறியா அப்படின்னு கேட்டுட்டு உன்னை முன்னாடி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே கண்ணெல்லாம் தொடச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக முன்னாடி போகிறேன். அந்த வார்டன் கூப்பிடுறாரு அப்படின்னாங்க. ஸோ வார்டன் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு 50 ரூபாவை என் கையில் கொடுத்தாரு. பிரதர், இது எதுக்கு 50 ரூபா கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். இல்லை, நீ போன மாதம் ஒரு சர்ச்சில் போய் வந்து சாட்சி சொல்லிட்டு வந்தியாமா, அந்த சர்ச்சில் ஒரு அம்மா வந்து 50 ரூபா உனக்கு காணிக்க கொடுக்கறதுக்காக சொன்னாங்க, இப்போதான் என் கையில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே என் மனசுக்குள்ள, ஆண்டவரே இல்லை இல்லை, நீங்க உண்மையிலே இருக்கிறீங்க, நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 50 ரூபாவை தூக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா என் ரூமுக்கு போறேன். ரூமுக்கு போகும்போது தேர்ட் இயர் படிக்கிற பிரதர் எபினேசர் அப்படின்ற ஒரு பிரதர், அவர் என்னை பார்த்து சொல்றாரு, டேய் இந்த மாதிரி நான் வந்து பைபிள் காலேஜை டிஸ்கண்டினியூ பண்றேன், எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால எனக்கு யூஸ் பண்ண சோப்பு இந்த மாதிரி பேஸ்ட் எல்லாம் நிறைய இருக்குது, நீ வேணா வச்சுக்கிறியான்னு கேட்டாரு. நான் சொன்ன தாராளமாக வச்சுக்கிறேன், நம்ம அது இல்லாமல் தானே இருக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க பிரதர் அப்படின்னு. என் கையில் ஒரு அட்டை பாக்ஸை தூக்கி வச்சாரு. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பேஸ்ட் இருந்துச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் 3 years 3 வருஷம் அந்த பைபிள் காலேஜ் படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த பேஸ்ட் எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. ஸோ ஆண்டவர் என்னை ரொம்ப நேசிக்கிறார் அப்படின்றத அறிஞ்சிட்டேன். ரொம்ப நெருங்க ஆரம்பித்தேன். அப்படியே யாருக்கும் தெரியாமல் மொட்டை மாடியில் சிமெண்ட் தரையில் முழங்கால் படிட்டு, எனக்கு அம்மா இல்லை ஆண்டவரே, எனக்கு அப்பா இல்லை, எனக்கு யாருமே இல்லை. பைபிள் காலேஜில் நிறைய பேருக்கு லெட்டர் வரும். ஸோ எனக்கு லெட்டர் போடுறதுக்கு யாரும் பெருசாக இல்லை. பைபிள் காலேஜில் இருக்கிற நிறைய பேருக்கு மணி ஆர்டர் வரும், எனக்கு மணி ஆர்டர் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. ஸோ பைபிள் காலேஜில் உள்ள நிறைய பேருக்கு அவங்க அம்மா அப்பா ஃபோன் பண்ணுவாங்க, நமக்கு அப்படி ஃபோன் காலெல்லாம் வராது. அதனால் மொட்டை மாடியில் போய் முழங்கால் படிட்டு, எனக்கு அம்மா நீங்கள் தான்ப்பா, எனக்கு அப்பா நீங்கள் தான்ப்பா, என்ன உயர்த்துறதுக்கு உங்களால் தான் முடியும், இது ஆகாது என்று தள்ளப்பட்ட கல், இந்த கல்லுக்கு எதுவுமே இல்லை, என்னிடத்துல எதுவுமே இல்லை, சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நான் எதை சொல்லுவேன், எதை சொல்லி உங்களுக்கு செய்வேன், எனக்கு படிப்பும் இல்லை, எனக்கு பின்னணி இல்லை, எனக்கு அழகு இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி முழங்கால் படிட்டு, ஆனால் என்னை உயர்த்தணும் அப்படின்னு சொல்றதை விட நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் ஆண்டவரே, திரும்ப திரும்ப இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மணலை வாரி, ஸோ அதன் மூலமாவது ஆண்டவர் மேலே இறங்கணும் அப்படின்றதுக்காக அதை கொண்டு போய் சிமெண்ட் தரைக்கு மேலே போட்டு அதுக்கு மேலே முழங்கால நிற்பேன். நீங்கள் எங்கே ஆண்டவரே இருக்கிறீங்க, நீங்கள் என்ன பிளஸ் பண்ண முடியுமா? ஸோ ஆண்டவர் நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமானது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் என்னை கொண்டு போகிற வழிகள், கர்த்தர் நடத்தி கொண்டு போகிற பாதை, கர்த்தர் என்னை சந்திக்க பண்ணுகிற ஜனங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது நான் திரும்பி பார்த்தா நிச்சயமாகவே என்னால் நம்ப முடியல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நிறைய பேர் எங்கிட்டத்துல கேட்பாங்க, எப்படி பிரதர், எப்படி பிரதர், உங்களுடைய ப்ரேயரா இல்லை உங்களுடைய வாழ்க்கையா, உங்களுடைய பரிசுத்த ஜீவியமா, நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க என்ன செஞ்சீங்க? ஆனா அவங்கள்ட்ட நான் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, தெரில பிரதர், எனக்கு தெரில பிரதர், நோ ஆன்சர். ஆண்டவர் என்னை உயர்த்தினதுக்கு நான் எல்லாரும் என்னை விட ஜெபம் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க, என்னை விட பாடுபட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் என்னமோ தெரில, அவருடைய இருதயத்தினுடைய ஒரு ஓரத்தில் எனக்குன்னு ஒரு இடம் ஆண்டவர் தந்திருக்கிறார். இப்போவும் எனக்கு வருகிற சந்தோஷங்கள், ஆசீர்வாதங்கள், எனக்கு வருகிற ஜனங்கள், இல்லை என்னுடைய கர்த்தர் என்ன நடத்துகிற விதம், அதெல்லாம் பற்றி நான் வந்து ரொம்ப அதை யோசிக்கல. அதெல்லாம் வரும் போகலாம். வாழ்க்கை அப்படின்றது வந்து நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதத்துல எல்லாம் கிடையாது. அதை வச்சு ரொம்ப நாளெல்லாம் ஓட்டவும் முடியாது, அதை சார்ந்திருக்கவும் முடியாது. உங்களுக்கு காசு வரும், ஆனா என்னைக்கு நம்மளை விட்டு, அதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை. காசு வந்தாதான் ஒருத்தனோட ஆண்டவர் இருக்கிறான்னு அந்த உலகம் சொல்லும். கிடையவே கிடையாது. காசு இருந்தாலும் இல்லைன்னாலும் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும், ஸோ ஆண்டவர் இவ்வளோ என்ன நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால இந்த ஜபத்துல இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு பின்னணியும் இல்லாம, ஒரு வசதியுமே இல்லாம, எதுவுமே இல்லாத ஒரு மனுஷனாகிய என்ன ஆண்டவர் தெரிந்து கொண்டு நடத்தி இதே ஊர்ல இதே ஊர்ல இதே ஊர்ல கண்ணீரோட நடந்து பிச்சைக்காரனை போல தோற்றம் அளித்து, ஸோ நம்பாத, நான் கடந்த சில மாதங்கள் வருஷங்களுக்கு முன்னாடி அந்த டுட்டோரியல் டீச்சரை மட்டும் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ வேற யாரையும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படலை. ஆனால் அவங்க ரொம்ப இன்னசென்ட் தான், அவங்க வந்து ஒரு கடினமான டீச்சர் எல்லாம் கிடையாது. ஆனாலும் அவங்கள பார்க்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. சரி, அவங்க எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அருமனையில் வண்டியை நிப்பாட்டிட்டு மேலே போனேன். போன உடனே அந்த டீச்சரை பார்த்து வணக்கம் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவங்க அப்படியே எந்திரிச்சு நின்று சார் வணக்கம் அப்படின்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன யாரு தெரியுதான்னு கேட்டேன். இல்லை உங்களை சுத்தமாக தெரியல அப்படின்னு ரொம்ப மரியாதை எல்லாம் கொடுத்து என்ன பேசினாங்க. அப்போ நான் கேட்டேன், உங்கள் ஹஸ்பண்ட் பிரதர் நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்காங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. சார் நீங்கள் யாருன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு. உடனே அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி 99 1999 முடிஞ்ச உடனே உங்கள்கிட்ட வந்து டுட்டோரிலிருந்து பென்ஸ்ன்னு ஒரு ஸ்டூடெண்ட் வந்தான், அவன் வந்து எங்கே போனாலும் பாஸ் பண்ண மாட்டான்னு நீங்கள் சொல்லி எங்கள் பாஸ்டருடைய பேரை சொல்லி ரிஜெக்ட் பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டார். ஆமா ஆமா பென்ஸ் ஞாபகம் இருக்கா அப்படின்னு. அவன் தான் நான் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே பிரமிச்சிட்டாங்க ஒரு நிமிஷம். டே என்ன நீ ஆளே மாறிட்ட, ஆளு மாறிட்ட, பேச்சு மாறிடுச்சு, என்ன பண்ற, என்ன செய்யற அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறேன். ஆண்டவர் நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை கர்த்தர் எனக்கு செய்தார். ஸோ அதனால நம்ம ஆண்டவர் வந்து சில நேரங்களில் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது சில நேரங்களில் நீங்கள் போகிற தெரு, நீங்கள் இருக்கிற சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப குறைஞ்சவங்களா தெரியலாம், ரொம்ப குறைஞ்சவங்களா தெரியலாம். உங்களை பார்த்து நிறைய பேர் கடன்காரன் அப்படின்ற ஒரு அடையாளத்தை வச்சிருக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னா இந்த வீடு தரித்திரம் பிடிச்ச வீடு அப்படின்ற ஒரு அடையாளத்தை சொல்லலாம், ஒரு வியாதிக்காரன் அப்படின்ற ஒரு அடையாளத்தை சொல்லலாம். ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஒரு நாள் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், ஒரு நாள் ஆண்டவர் உங்களை அங்கீகரிப்பார். எப்படி ஆண்டவர் அங்கீகரிப்பார்னா, உங்களை அவங்க சொன்ன அடையாளத்தின்படி அல்ல, உங்களை அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு ஆசீர்வதிக்கிறதுக்கு என்னுடைய ஆண்டவரால முடியும்னு நம்புறவங்க கரங்களை நல்லா மேல தட்டி ஆமேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஆமேன். நான் நம்புறேன், உங்க பிள்ளைகளை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு, ஒருவேளை இன்னைக்கு யோபுவை போல நீங்கள் உருக்குலைஞ்சு போயிருக்கலாம். இந்த யோபுவை அவனுடைய சிநேகிதர்கள் எல்லாம் பார்க்கும்போது அவன் அடையாளமே கண்டுபிடிக்க முடியலையாமா. அந்த அளவுக்கு அவன் கேவலமாயிட்டான், அந்த அளவுக்கு அவன் மோசமாயிட்டான். இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் அப்படி இருக்கலாம், உங்க பிள்ளைங்க அப்படி இருக்கலாம். அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அவங்க நொடிஞ்சு போயிருக்கலாம். நீ எப்படி இருந்த ஆளு, நீ எவ்வளவு குண்டா இருந்த, நீ எவ்வளவு இப்படி இருந்த, நீ எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணுவ, ஆனா இன்னைக்கு உன்னை அடையாளமே தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சேப்பா. நீ ஏன் இப்படி ஆயிட்ட, உனக்கு இப்படி ஏன் இப்படி போயிடுச்சு, நீ இல்ல, நீ இல்ல அப்படி என்கிற ஒரு சூழ்நிலையில இந்த சத்தத்தை யாராவது ஒருத்தர் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனா ஒரு நாள் யோபு ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவனுடைய முன்னிலைமையை பார்க்கலாம், அவனுடைய பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். அவனுடைய பிள்ளைகள் ரோட்டில் நடந்து போகும்போது அத்தனை பேரும் என்ன கேட்டாங்க தெரியுமா? இது யாருடைய பிள்ளைங்க, இது யாருடைய பிள்ளைங்க, இது யோபுனுடைய பிள்ளைங்கன்னு அவங்க சொல்லும் போது அவங்க எல்லாரும் பிரமிச்சு பார்த்தாங்க. எந்த தெருவுல, எந்த இடத்துல, எந்த ஜனங்களுக்கு முன்பாக அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அவன் நொடிஞ்சு போயிருந்தானோ, அந்த ஜனங்களுக்கு முன்பாகவே அடையாளமே தெரிய முடியாத அளவிற்கு அவன் தலையை உயர்த்தின அந்த கர்த்தர், நீங்கள் கரங்களை தட்டி கொண்டிருக்கும் போதே கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் எதிரிகள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு, உங்கள் சொந்தங்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு, பிரமிக்கிற அளவிற்கு, அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு நம்மை உயர்த்துகிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.